ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு பால்கோவா ரெசிபி தாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் சட்டுன்னு எப்பாவது இனிப்பு கேட்டாங்கன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியான ஒரு பால்கோவா ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு கப்பு பால் மாவு போட்டுக்கிறலாம். அதோட 3/4 கப்பு வந்து திக்கான பால். இது நான் காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுவுமே லம்ஸ் எதுவுமே கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு கலந்து விடுறதுக்கு. அதோட இப்போ கலந்து விட்ட பின்னாடி ஒரு ஃப்ரைங் பேனோ ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சு சேர்த்துக்கிறலாங்க. இந்த இது செய்ய உடனே நம்மளுக்கு வந்து இந்த பால்கோவா செய்ய உடனே நம்மளுக்கு வந்து கீழே அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதோட வந்து ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இப்போ நம்ம கலந்து வச்ச கலவையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த விஸ்க் வச்சே தான் நான் இதை கலந்துக்கிட்டேன். இது நல்லா வந்து அடி பிடிக்காமல் பார்த்து மீடியமான ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கைவிடாமல் ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் கலந்துட்டால் சூப்பராக பால்கோவா ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு வீட்டிலையே எப்போவாவது குழந்தைங்க குட்டீஸ் வந்து இப்போ ஹாலிடேஸ் வெக்கேஷனில் இருக்க ஒன்று ஏதாவது சாப்பிடணும்னு கேட்பாங்க இல்லையா, இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட இது வீட்லேயே செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பால் வச்சு செஞ்சோம்னா, பால் மாவு இல்லாமல் பால் வச்சு செஞ்சோம்னா அது ரொம்ப நேரம் கலர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். கேஸ் வேறு செலவு தேவையில்லாமல். அதனால பால் மாவு இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சட்டுன்னு ஆயிரும். வெறும் பாலில் அதுதான் டைம் ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதோட ஒரு பிஞ்சு வந்து ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அதையும் இது சேர்த்துக்கலாம். நல்லா வாசனைக்கு சூப்பராக இருக்கும். ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கட்டி ஆகிட்ட பின்னாடி நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த 3 டேபிள் ஸ்பூன் சுகர் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இனிப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இனிப்பும் இதோட நல்லா சேர்ந்துடட்டும். சுகரும் இந்த சீனியெல்லாம் நல்லா கலந்துடும். நல்லா மெல்ட் ஆகிட்ட வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து சூப்பராக கலந்து விட்டாச்சு. நம்ம அப்படியே நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது மாதிரி ஃப்ரைங் பேனில் பண்ணோன்னா நம்மளுக்கு இது ஒன்று தாங்க பெனிஃபிட்டு. நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவும் ஆயிரும், அடியும் பிடிக்காது. ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க நல்லா. ஏன்னா கலர் வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிச்சின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் வந்து சாப்பிடவுன்னா தீஞ்சது மாதிரி வரும். அதனால் பார்த்து அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு 4லேருந்து 5 நிமிஷம் கலந்து விட்டோன்னா சூப்பராக வந்து திக்காயிருச்சு இல்லையா. அதோட ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு வீட்டில் என்ன நட்ஸ் இருந்துச்சுனாலும் ட்ரை நட்ஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பாதாம் பருப்பை வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான பால்கோவா ரெசிபி வீட்டிலே ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.